Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இனிமேலும் உங்களுடைய ஆதரவை நாடியே நிற்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை எம்ஜிஆர் எப்படி எளிதாக தீர்த்தார் என்பதை பற்றித்தான் நேற்று நான் சொல்லியிருக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இப்போது கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை நீர் பிரச்சனை. கர்நாடக அரசு தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டேன் என்கிறது. தமிழக மக்களுக்கு தண்ணீர் அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. இந்த பிரச்சனை வந்து எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோதே இருந்து வந்தது. அப்போது இது சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு செல்கிறது. Bench court, sessions court, supreme court. இதனுடைய தீர்ப்பு தமிழக மக்களுக்கு இந்த குறிப்பிட்ட அளவு தண்ணீர் கொடுத்தே ஆக வேண்டும் என்று தீர்ப்பு சொல்கிறது. ஆனால் அப்படி தீர்ப்பை சொன்ன பிறகும் கர்நாடக அரசு அதை மதிப்பதே இல்லை. எம்ஜிஆர் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு நாள் இரவு மணி பன்னிரெண்டு முப்பது கர்நாடக மாநிலத்துடைய முதலமைச்சர் அவருடைய பங்களாவில் கதவை திறக்கிறாரு. திறந்தா எம்ஜிஆரும் வி என் ஜானகியும் நின்று கொண்டிருக்கிறார்கள். கர்நாடக முதலமைச்சருக்கு ஆச்சரியம், என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிறாரு திடீர்னு அப்படின்னு. உடனே நைட்டு டின்னருக்கு அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. அது முதலமைச்சர் அப்படிங்கிறப்போ அவங்க வீட்டில் சத்த நேரத்தில் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. உடனே டின்னர் வந்து சாப்பாடு அரேஞ்ச் ஏற்பாடு செய்யப்படுகிறது. எம்ஜிஆரும் கர்நாடக முதலமைச்சரும் உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போது எம்ஜிஆர் வந்து கர்நாடக முதலமைச்சரிடம் அந்த வாட்டர் பாட்டிலை கொஞ்சம் எடுங்க அப்படிங்கிறார். அப்போது கர்நாடக முதலமைச்சருக்கு ஒரு உறுத்தல், என்னடா அவர்கிட்டே வாட்டர் பாட்டில் இருக்குது, நம்மக்கிட்ட போய் வாட்டர் பாட்டில் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாட்டர் பாட்டிலை எடுத்து கொடுக்குறாரு. எம்ஜிஆர் குடிச்சு முடித்த உடனே, சரி எனக்கு தண்ணி கொடுத்துட்டீங்க, என் தமிழக மக்களுக்கு எப்போ தண்ணி கொடுக்க போறீங்கன்னு கேட்குறாரு. அப்போதுதான் கர்நாடக முதலமைச்சருக்கு தெரிகிறது, இந்த ஒரு பிரச்சனையாக தான் அவர் இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னு. அதாவது இது எப்படி சாத்தியமாகிறது அப்படின்னா, எம்ஜிஆர் எப்போதுமே தன்னுடைய மாநிலத்தில் தனக்கு அபரிமிதமான செல்வாக்கு இருந்தால் கூட அண்டை மாநிலங்களை பகைத்து கொள்ளவே மாட்டார். அனைத்து மாநில மக்களிடமும் மாநில முதலமைச்சர்களிடம் ஒரு சுமூகமான உறவை அவர் கடைபிடிப்பார். உடனே கர்நாடக முதலமைச்சர் என்ன செய்தார் தெரியுமா? சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்தார். ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அந்த டேங்கை அணையை திறந்து விடுங்க, தமிழக மக்களுக்கு தேவையான தண்ணீர் போகட்டும், ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு பிறகு அதை க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படிங்கிறார். முதலமைச்சருடைய உத்தரவுப்படி அந்த அணை திறக்கப்படுகிறது. ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து அந்த அணை மூடப்படுகிறது. தமிழக மக்களுக்கு தேவையான தண்ணீர் வந்து கரெக்டாக வந்துடுது. உடனே எம்ஜிஆர் திரும்பி கேட்கிறார், உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதான் நன்றி உணர்வுடைய மொத்த உருவமாயிற்று. அவர் கேட்கிறார், உங்களுக்கு நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்க. அப்போது கர்நாடக முதலமைச்சர் சொல்கிறார், இங்கு பெல்லாரி, அதாவது பெரிய வெங்காயம் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு. உடனே எம்ஜிஆர் என்ன செய்தார் தெரியுமா? இப்போது தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பெரிய வெங்காயம் லோடையும் கம்ப்ளீட்டாக வந்து கர்நாடகாவுக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். கர்நாடக மக்களுக்கு தேவையான வெங்காயம் சென்று விடுகிறது. பாருங்கள், தன்னுடைய மாநில மக்களுடைய பிரச்சனையும் தீர்த்து வைத்து விட்டார், அண்டை மாநிலங்களுடைய பிரச்சனையும் தீர்த்து வைத்து விட்டார். அதுதான் எம்ஜிஆர். எப்போதுமே அவர் உலக மக்கள் அனைவரையும் ஒரே சமநிலையில் தான் பார்த்தார். அதனால்தான் அவரை மறைந்த அன்று அமெரிக்காவில் அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. அதாவது ஒரு மனோ தத்துவத்தை உணர்ந்து மற்றவருடைய மனோநிலையை புரிந்து ஒருத்தரை எப்படி மனதால் வெல்வது என்ற கலையை மிகவும் முழுமையாக கற்று வைத்திருந்தார் எம்ஜிஆர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். என்னுடைய நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். குறைகளை திருத்திக் கொள்கிறேன், நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அந்த பதிவு எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைந்த ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை அவர் முடித்து வெளியில் வந்தே ஆக வேண்டும், வெற்றி வாகை சூடியே ஆக வேண்டும். அது என்ன பிரச்சனை, அதை எப்படி சந்தித்தார், அந்த பிரச்சனையை எப்படி வெற்றி கொண்டார், இதை நாளைய பதிவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.